அன்பர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். ஒவ்வொரு தலத்துக்கும் தேவார பாடல்கள் ஏராளமாக இருந்தாலும் அதிலே ஒரு பாடலையாவது நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த சிந்தனையிலே அந்த தலமும் தலத்துக்குரிய ஒரு தேவார பாடலையும் பதிவு செய்கிறேன். அன்பர்கள் கேட்டு பயனடைய வேண்டும். முதல் தலமாக திருக்கச்சி ஏகம்பம் ஏகம்பரநாதர் திருக்கோயில் காஞ்சி மாவட்டத்திலே உள்ளது. இந்த தலத்திலே திருஞான சம்பந்தர் பாடிய ஒரு அற்புதமான தேவார பாடல். பாயும் மால்விடை மேல் ஒரு பாகனே, பாவை தன் உருமேல் ஒரு பாகனே, தூய வானவர் வேதத்வனியே, சோதிமால் எரி வேதத்வனியே, ஆயும் நன்பொருள் நுண்பொருள் ஆதியே, ஆலநிழல் அரும்பொருள் ஆதியே, காயவில் மதன் பட்டது கம்பமே, கண்ணுதல் பரமருக்கு இடம் கம்பமே என்று ஞானசம்பந்த பெருமான் இதில் பதிவு செய்திருக்கிறார். நாமும் கேட்டு பயன்பெறுவோம்.